இரண்டாம் உலகப் போரினுடைய கதாநாயகன் வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு முறை அவன் சொன்னா, ஒரு கறிக்கொட்டையும் ஒரு குட்டிச்சுவரும் இருந்தால் போதும், இந்தியாவை 100 ஆண்டுகள் என்னால் ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னான். ஒரு கறிக்கட்டையும் ஒரு குட்டிச்சுவரும் இருந்தால் போதும், நான் எதை வேண்டாலும் எழுதி கலவரங்களை உருவாக்கி விடுவேன், புரளிகளை பரப்பி விடுவேன், வதந்திகளை பற்ற வைத்து விடுவேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக இந்தியர்கள் உணர்ச்சி புலம்பானவர்கள், உணர்ச்சி பூர்வமானவர்கள். காஷ்மீரில் வந்துட்டு அண்ணன் வந்து தங்கச்சிக்கு பச்சை புடவை எடுத்து கொடுத்தா அவனுக்கு ஆயுள் கூடும்னு கிளப்பி விட்டீங்கன்னா, நீங்கள் ஃப்ளைட்டில் வந்து சென்னையில் இறங்குறதுக்கு முன்னாடியே இங்கே இருக்கிற ஜவுளி கடையிலலாம் பச்சை புடவை தீர்ந்து போயிருக்கும். இது ஏற்கனவே நடந்தது. இது மாதிரி உணர்ச்சி பூர்வமானவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அந்த வார்த்தையை சொன்னான். அது மாதிரி சரியோ தவறோ அம்பேத்கர் தீ இன்றைக்கு அந்த தேசத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே நான் அமித்ஷா அவர்கள் சொன்னதை மீண்டும் நான் அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். அம்பேத்கரை பற்றி நீங்கள் பேச வந்திருப்பதற்கு, அம்பேத்கரை பற்றி யோசிக்க வந்ததற்கு, அம்பேத்கரை பற்றி வாசிக்க வந்ததற்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். இதன் மூலமாவது அம்பேத்கரை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள் என்கிற நம்பிக்கையில நான் சொல்றேன். அதை கூட்டி குறைத்தெல்லாம் சொல்வதற்கு இல்லைங்க. நம்முடைய நண்பர்களே பேசிட்டாங்க. அதாவது பாராளுமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை கூட்டி குறைத்து பேச முடியாது. நான் சட்டம் அறிந்த ஒரு வழக்கறிஞராக கேட்கிறேன். அம்பேத்கரை பொறுத்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன அசிங்கமாக, அவமானமாக, கௌரவ குறைவாக, தரைக்குறைவாக பேசினார் என்பதை நீங்க பட்டவர்த்தனமா வெளியில சொல்லுங்க.
அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஒரு ஃபேஷன் அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன இழிவா பேசின விஷயம்.
அம்பேத்கரை குறைத்து எங்காவது அவர் சொன்னாரா? இல்லைங்க, இல்ல இல்ல, ஏங்க என்னென்ன நான் அதாவது இதுல என்னங்க குற்றம் நான் கேட்கிறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல இல்ல,
எல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, இது இப்போ ஒரு ஃபேஷன் ஆகி போயிருச்சு.
ஒரு நிமிஷம்.
அம்பேத்கரை கொண்டாடுபவர்களும் அம்பேத்கருங்கிறாங்க, அம்பேத்கரை கொண்டாடாதவர்களும் அம்பேத்கருங்கிறாங்க.
இதுல யார் கொண்டாடுறா யார் கொண்டாடல?
இந்த ரெண்டு டோன்ல எது சத்தியமானது என்பது? ஏங்க, அந்த ஆடு வளர்க்கிறவன் முன்னாடி போகாதுங்க, அறுக்கிறவன் முன்னாடி தான் போகும். அது மாதிரி கசாப்பு கடைக்காரர்களும் அம்பேத்கரை கொண்டாடுகிறார்கள். இந்த அரசியல் சாசனத்தை காக்க வேண்டும், அம்பேத்கருடைய
இது என்ன வார்த்தை? கசாப்பு கடைக்காரர்களும் அம்பேத்கரை கொண்டாடுகிறார்கள்னா?
அவருடைய உணர்வுகளை, அவருடைய விழுமியங்களை, அவருடைய குறியீடுகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எங்களையும் நீங்க பாக்குறீங்க. அதனால தயவு செய்து நான் சொல்லிடுறேங்க, இந்திய அரசியல் சாசன அமைப்புல 296 பேர் உறுப்பினர்கள். அம்பேத்கர் நீங்களாக அம்பேத்கரை சேர்க்கவே இல்லை.
அதற்கு பிறகும் கூட நீங்க திரும்பி பார்க்கிற வரலாற்றை அம்பேத்கர் அதுல வந்துடக்கூடாதுன்னு கவனமா நேரு சர்க்கார் இருக்கிறது.
சரி, அவ்வளோ கன்சர்ன் இருந்தா அப்பவே RSS கேள்வி எழுப்பியிருக்கலாம்ல சார்.
காந்தி அவர்கள் தான், மகாத்மா காந்தி அவர்கள் தான், இல்ல அதாங்க மகாத்மா காந்தி சொல்லி முடிச்சிடறேங்க, சொல்லி முடிச்சிடறேம்மா, சொல்லி முடிச்சிடறேன்.
congress எப்பெல்லாம் நிராகரிச்சாங்களோ, congress எப்பெல்லாம் அம்பேத்கரை அவமதிச்சாங்களோ அப்போ சங்கம் RSS களத்துல இறங்கி கேள்வி எழுப்பியிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு.
இல்ல காந்தி அவர்கள் இல்லைங்க, அதுதாங்க நாங்க, நீங்க சங்கத்தை விட்டுருங்க, நான் அம்பேத்கரிஸ்டுகள் நீங்க சொல்றீங்கல்ல, உங்களை கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல, இது அண்ட புழுகு.
அம்பேத்கருக்கு நீங்கள் உண்மையானவர்களா, நேர்மையானவர்களா?
congress ஐ பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் அவதூறான கருத்துக்களை பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, அண்டா புழுகு குண்டா புழுகுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நான் உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை கொடுக்க விரும்புறேன்.
அமைதியா இருங்க சார், நீங்க பேசுறீங்களா? பேசுறேன்னா நான் தயவு செய்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்லங்க.
1946 டிசம்பர் 17 கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில அம்பேத்கர் பேசுகிறார். ராஜேந்திர பிரசாத் அம்பேத்கர் பேசட்டும் என்று அழைத்து வந்து பேச வைத்தார்.
இது என்ன இது பேச்சு? நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, தயவு செய்து என்னை பேச விடுங்க.
அது அம்பேத்கருக்கு congress செய்த மரியாதை. அது மட்டுமல்ல, பெங்காலில் இருந்து அவர் தேர்வாகி இருந்தார்.
இல்ல சார், இல்ல சகோதரர், நீங்க இந்திரகுமார், தயவு செய்து நீங்க அமைதியா இருங்க.
அந்த பெங்கால் தனிநாடாக பிரிகிறது என்கிற சூழ்நிலை வரும் பொழுது அவரை மகாராஷ்டிராவிலிருந்து தேர்ந்தெடுங்கன்னு மகாராஷ்டிரா பிராவின்ஸ் சீஃப் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதினவர் ராஜேந்திர பிரசாத்.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். ஏன் கேட்ட கேள்விக்கு நான் பதில், இதே தாங்க நீங்க இதே தான் பாராளுமன்றத்தில் செஞ்சீங்க. இப்ப பண்றதான்
இப்படி congress அம்பேத்கரை எப்படியாவது
Okay,
பாராளுமன்றத்திலையும் செஞ்சீங்க, இப்ப பண்றதா தான் பாராளுமன்றத்திலையும்
உள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பகிரத பிரயத்தனம் செய்த போது அவருடைய உருவ
one second.
அதாவது திரும்ப திரும்ப ஒரு
பொம்மையை எரித்தது RSS,
Okay
பொய்யை சொல்லிக் கொண்டால் அது உண்மையாகி விடாது.
அவருடைய உருவ பொம்மையை எரித்தது ஜனசங்கம், அவருடைய உருவ பொம்மையை எரித்தது
அதை திரும்ப திரும்ப ஒரு பொய்யை
okay
Golwalkar சாவர்கர்.
பேசுறதுனால உண்மையாயிராது.
okay okay.
தயவு செய்து வாயை மூடுங்க, வாயை மூடுங்க. நிகழ்ச்சி விட்டு
இல்ல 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 இல்ல
என்ன வாய மூடுங்க,
போயிடுவோம், நிகழ்ச்சியை விட்டு போயிடுவேன்.
இல்ல, நியாயமா பேசுங்க.
இல்ல வாய மூடுங்கன்னு எப்படி சொல்லலாம்
நீங்க பேசுனது
என்னங்க
நீங்க ஒருத்தரை பார்த்து
கடைசியா பேசுனது
அண்ட புழு
டிபேட்ல?
கேட்கல.
புழுகுறீங்க, உங்க புழுவெல்லாம்
நீங்க பேசுறீங்களா?
என்ன என்ன
பேசுறேனா?
காதால கேட்டுட்டு இருக்கணுமா?
பேசுறீங்க நீங்க?
நீங்க பேசுறீங்களா பூசுறனா?
இல்ல மரியாதையா பேசுங்க.
ஏங்க என்ன அண்டா
வாய
நான்
புழுகு குண்டா புழுகு
மூடுங்கன்னு நீங்க எப்படி
பொய் சொல்லல, நீங்க பொய்
நீங்க புழுகுறதெல்லாம்
சொல்லுவீங்க?
சொல்றீங்க.
கேட்டுக்கிட்டு
புரட்சி கவிதாசன், நீங்க புழுகுறீங்க.
ஒரு சக பேனலிஸ்ட பார்த்து வாய மூடுங்கன்னு எப்படி சொல்வீங்க?
நான் பேசுறேங்க, நான் பேசுறேன். நான் பொய் சொன்னேன் அப்படின்னா சார், நீங்க நான் பொய் சொல்வதாக இருந்தால் எந்த நடவடிக்கைக்கும் நான் தயாரா இருக்கிறேன்.
இதுதான் பிரச்சனை, இதுதான் உங்கள் தரம், இதுதான் உங்க ஜனநாயகம். இதைத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு தான் தயாரா.
அமித்ஷால இருந்து கடைசி கட்ட ஒரு பாஜக RSS உடைய தொண்டர் வரைக்கும் இதுதான் உங்ககிட்ட
அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. அத்தனை பேருடைய பேச்சையும் நீங்க
ஒருவர் ரெண்டு பேரும்
பிரச்சனை.
குறுக்கிட்டீங்க. அம்மா நீங்க தயவு செய்து அமைதியா இருங்க.
பேசுறது கேட்கல.
அம்மா நீங்க தயவு செய்து
இல்ல,
இல்ல இல்ல, அது எப்படி
அமைதியா இருங்கம்மா.
பாயிண்ட்
ஏன் டைம்மா,
நீங்க அலோ பண்றீங்க வாய மூடுங்கன்னு
முடிங்க புரட்சி கவிதாசன்,
ஏன் இப்படி என் நேரத்தை
சொல்றத?
முடிங்க.
திருடுறீங்க? நான் சொல்றேங்க, சொல்றேன். 296 உறுப்பினர்கள் அம்பேத்கர் இடம்பெறவில்லை. மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டு நேருவை கேட்டுக்கொண்டதற்கு பிறகு அம்பேத்கர் இடம்பெறுகிறார். ஆர்டிகிள் 370 அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசியல் சாசன சபை
மகாத்மா காந்தி congress கட்சியில
சரி, அம்பேத்கர்
விவாதத்துல அம்பேத்கர்
இல்லாம RSSலயா இருந்தாரு.
ரெசிக்னேஷன் லெட்டர்ல என்ன சொன்னாருன்னு பேசுவோமா?
இல்லாத நேரத்துல நேரு சர்க்கார் அது வந்து எதேச்சதிகாரமாக கொண்டு வந்தது.
பாகிஸ்தானுக்கு எந்த காஷ்மீர் போக விரும்புகிறதோ அதை பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருங்கன்னு அம்பேத்கர் ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி கொடுத்தாரு.
ஆர்டிகிள் 370 என்பது, ஆர்டிகிள் 370 என்பது அம்பேத்கர் இல்லாத நேரத்தில் கொண்டு வரப்பட்டது.
பாஜக அதை செய்வதற்கு தயாரா? பிளெபிசைட் நடத்த சொன்னார் அம்பேத்கர். பிளெபிசைட் நடத்துவதற்கு தயாரா?
அம்பேத்கர் இல்லாத நேரத்தில் கொண்டு வரப்பட்டது. நாங்க தயாருங்க, நாங்க தயாருங்க, எந்த விவாதத்துக்கும் தயார்.
அம்பேத்கர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தில் காஷ்மீர் பள்ளத்தாக்கை தவிர மற்ற இடங்கள்ல பொது வாக்கெடுப்பு நடத்தி அங்க மக்கள் இந்தியாவோட இருக்க விரும்புறாங்களா பாகிஸ்தானோட இருக்க விரும்புறாங்களான்னு பொது வாக்கெடுப்பு நடத்தி பாகிஸ்தானுக்கு போக விரும்பும் பகுதியை பாகிஸ்தானுக்கு கொடுத்து விட சொன்னார் அம்பேத்கர்.
தயவு செய்து நீங்க நிறுத்துங்க, நான் பேசுறேன் சார், நான் பேசுறேன் சார், நிறுத்துங்க சார், நான் பேசுறேன் சார், நான் பேசுறேங்க, நான் பேசுறேங்க. ஏங்க நான் பேச, நீங்க தயவு செய்து பேசவே விட மாட்டீங்க.
தயாராக இருக்கிறதா?
ஓகே ஓகே
நீங்க அதாவது உண்மையின் குரல் வலையை நெரிப்பது உங்களுடைய போக்காக இருக்கிற. நான் பேசுறேன்ல, இத்தனை பேர் 5 பேர் எதிராக பேசுறீங்க, கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல.
சார், 370 எல்லாம் இழுக்கிறீங்க. அந்த மாநில சட்டமன்றத்தோட முடிவை கேட்டுதான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது.
சரி அம்மா, இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அதன்படிதான் பாஜக செயல்பட்டதா என்ன?
அடுத்து இல்ல இல்ல நான் கேட்கிறேன், ஏங்க மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை திருத்த சட்டம் வந்ததைத்தான் எதுக்குறோங்கிறீங்க.
இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில் தான் வந்தது. இந்து மதத்துல தான் தீண்டாமை இருக்கிறது. எனவே இந்து மதத்தில் இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் தான்.
இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில வரல, இடஒதுக்கீடு சாதியின் அடிப்படையில வருது. இல்ல, நீங்க ரொம்ப தப்பா சொல்றீங்க.
அம்மா, நான் பேசுறத கேட்டு பாருங்கம்மா, அதை ரிவ்யூ பண்ணி
இடஒதுக்கீடு சாதியின் அடிப்படையில
சார், ஒரு
பாருங்க. நான்
வருது, மதத்தின்
வழக்கறிஞர் எப்படி
தான் சொல்றேன் இடஒதுக்கீடு
அடிப்படையில வரல.
சார் இப்படி பேச முடியுது உங்களால?
இல்ல இல்ல, நீங்க இடஒதுக்கீடு என்பது கிறிஸ்தவ, அதான் கிறிஸ்தவ, ஐயா நீங்க எங்களுக்கு பாடம் நடத்த வேணாம், நீங்க எங்களுக்கு பாடம் நடத்த வேணாம்.
இல்ல, ஒரு வழக்கறிஞரா இருந்துகிட்டு ஏன்னா இப்படி பொய் சொல்றீங்க?
சோசியலி
கிறிஸ்தவ தலித்துகளுக்கு உண்டா?
இல்ல, நாங்க பாடம் நடத்தல, நீங்க தப்பா சொல்றீங்க.
எஜுகேஷனலி தான், இதுல மதம்லாம் இல்ல.
அதனால உங்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வருது.
கிறிஸ்தவ தலித்துகளுக்கு உண்டா? இல்ல முஸ்லீம் தலித்துகளுக்கு உண்டா?
எங்களுக்கு ஒண்ணு உங்களை பாடம் நடத்துற அளவுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது.
இல்ல இல்ல, ஐயோ நீங்க என்ன ஜுடிஷியல் அகாடமி இது நடத்துறீங்களா? ஏமா ஜுடிஷியல் அகாடமி இது நடத்துறீங்களா?
எங்களை நீங்க தொடர்ந்து
என்னை பேச
இல்ல இல்ல,
தவறான தகவல்களை,
விடுங்கம்மா,
பர்சனல் அட்டாக்ஸ் வேணாம்
தொடர்ந்து உண்மைக்கு
கொஞ்சமாச்சும் ஒரு
திரு புரட்சி
புறம்பான
காமன் சென்ஸ்.
கவிதாசன்,
என்னை
தகவல்களை, தொடர்ந்து பொய்களை
பாயிண்ட்டுக்கு வாங்க.
பேச விடுங்க,
நீங்க இந்த விவாதத்துல பதிவு
பாஜகவுக்கு ஒரு
என்னை பேச விடுங்க,
செய்யறீங்க. நாங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்க
நெருக்கடி வந்திருக்கா, ஏன்
தயவு செய்து என்னை பேச
முடியாது.
அம்பேத்கரை கையில எடுத்திருக்கிறீங்க?
விடுங்க. அதாங்க, தயவு செய்து என்னை பேச விடுங்க, நீங்க தயவு செய்து பேச விடுங்க. நான் சொல்றேன், அமித்ஷா அம்பேத்கரை உயர்த்தி பிடித்து, அதாங்க அம்பேத்கரை உயர்த்தி பிடித்திருக்கிறார் அழுத்தம் திருத்தமாக.
முடிங்க, நிறைவு செய்யுங்க, நிறைய நேரத்தை எடுத்திருக்கிறீங்க.
பாரதிய ஜனதா கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான 6 விழாக்கள் ஆண்டுக்கு நடத்தணும். அதுல அம்பேத்கர் பிறந்த நாள் ஏப்ரல் 14, அம்பேத்கர் நினைவு நாள் டிசம்பர் 6 கட்டாயமா கிளையிலிருந்து தேசிய அளவில் கடைபிடிக்க வேண்டிய விழாக்கள். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது இந்த congress கட்சி கொடுத்ததா? அம்பேத்கருடைய சமாதியை டெல்லியில் அமைக்க விட்டீங்களா?
அதே டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதியை போய் என்ன பண்ணீங்கன்றதையும் பேசணும்.
காந்திக்கு பக்கத்துல அம்பேத்கர் சமாதியை அமைக்க விட்டீங்களா?
டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதியில என்ன அழிச்சாட்டியம் பண்ணீங்கன்றதையும் பேசணும் சேர்த்து.
அம்பேத்கரை நீங்க என்ன கொண்டாடுனீங்க? அம்பேத்கருடைய புத்தகங்களை நாட்டுடைமை ஆக்கணும்.
சார், மண்டல் கமிஷனை
அம்பேத்கர் படித்த இடத்தை,
congress
கொண்டு வந்த
பிறந்த இடத்தை, வளர்ந்த
கட்சி
போது நாடு முழுக்க
இடத்தை,
இந்த நாட்டின்
ராமர் ரத யாத்திரையை நடத்தி மக்களை
ஒற்றுமை இருந்த இடத்தை நாட்டு அகில
சட்டத்துறை அமைச்சராக அம்பேத்கரை பண்ணுச்சு.
திண்டாடினவங்க தானே நீங்க.
உங்களால பண்ண முடியுமா?
உலகத்திற்கு அர்ப்பணித்தது இந்த ஆட்சி. ஏங்க நான் சொல்லி முடிச்சிடறேங்க, தயவு செய்து சொல்லி பேசி முடிச்சிடறேன். அதனால நரேந்திர மோடி 2014 ஆட்சி கட்டில ஏறும் பொழுது அவர் அறிவித்தார், என்னது எங்களுடைய புனித நூல் குரான் அல்ல, பைபிள் அல்ல, பகவத்கீதை அல்ல, அறிவுலக மாமேதை அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியலமைப்பு சாசனம் தான் எங்களுடைய புனித புத்தகம் என்று சொன்னவர் நரேந்திர மோடி.
இல்ல, அதுக்கான
இல்லவே இல்ல.
புரிஞ்சுக்கங்க.
காரணமா விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு
அதனால
இல்ல இல்ல, நான் I just want to step in madam.
அம்பேத்கரையுமே Hindutva அம்பேத்கராக மாற்றுவதற்கான முயற்சி பாஜக தரப்பில் நடக்குது. இப்ப அம்பேத்கரோட கொள்கையை சுற்றி அதை பின்பற்றி இருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க.
ஏங்க இல்ல இல்ல எனக்கு இல்ல இல்ல நான்
அந்த வாக்கு வங்கி பாஜகவுக்கு முக்கியமானதாகப்படுது, அதனால கையில் எடுக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனம் வருது. உங்க பதில் என்ன சுருக்கமா?
இல்ல இல்லைங்க, நான் இல்ல இல்ல
இல்ல, ஒரு நிமிஷம்.
நான் பெரிதும் மதிக்கிறேன் தமிழறிஞர் நம்முடைய IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் ஐயாவை. நான் ரசிக்கக்கூடிய அறிஞர்ல அவர் ஒருத்தர். ஆனா அவரே அபத்தமா சொல்றாரு, இந்தியாவுடைய வரலாறு தாமிரபரணியிலிருந்து எழுதப்பட்டிருக்க வேண்டும், அல்லது குமரி ஆற்றிலிருந்து, குமரி கண்டத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கணும், வடக்கிலிருந்தும் கங்கையிலிருந்து எழுதப்பட்டதுதான் விபத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க மனுஸ்மிருதி மட்டும்தான் இந்து மதத்துக்கு ஆத்தென்டிகேட்டட் புக்கா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.